Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் நாள் பிறப்பு. ஆமாங்க, தமிழ் புத்தாண்டு நாளை நாள் பிறக்க போகுது. நாளை நாள் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் முதல் மாதத்துடைய முதல் நாள். நாளை நாள் இந்த தமிழ் வருட பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பிறக்குது. ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் இந்த தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இப்போ அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நாளைய இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய தமிழ் புத்தாண்டு குரோதி வருட வருகையாக அமைஞ்சிருக்கு. பஞ்சாங்க விளக்கம், சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதற்கு பிறகு நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து பார்க்கலாம். பொதுவாக நவக்கிரகங்களில் உச்சநாயகனாக சூரிய பகவான் விளங்கி வராரு. இவர் ஒவ்வொரு முறையும் இடமாறும் பொழுது தமிழ் மாதமானது பிறக்கின்றது. இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். அதன்படி சித்திர மாதம் மேசராசில சூரிய பகவான் உச்சம் அடைவார். அன்றைய தினம்தான் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது என்று ஒரு வழக்கம் இருக்கு. இதுல மேலும் சிறப்பு என்னவென்றால், இந்த வருடம் பிறக்கும்போது குரு பகவானோடு சூரியன் அமர்றாரு. இது மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய கோச்சார அமைப்பாகும். குரு பகவானோடு சூரியன் சேர்வது என்பது மிகவும் அரிதான நிகழ்வாகும். இந்த சம்பவம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற போகுது. இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மையாக அமையும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. குறிப்பாக சூரியன் மற்றும் குரு இவர்கள் இருவரும் இணைவது சிறப்பாகும். சூரிய பகவானால் ஏற்பட்டு வந்த பல தோஷங்கள் நீங்கும் என கூறப்படுது. சூரிய பகவான் உச்சநிலைகளில் இருக்கும் பொழுது குரு பகவானோடு சேர்கின்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் கூட நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அறிவு கூர்மை அதிகமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பல நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறக்கூடிய ஆண்டாக புதிய தமிழ் புத்தாண்டானது அமைய போகுது அனைவருக்குமே. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு படி நிறைய மாற்றங்கள் வந்து கட்டாயம் நிகழும். இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் நாளை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி திதியில திருவாதிரை நட்சத்திரத்துல மிதுன ராசியில அதிகண்ட யோகத்துல தைதுளை காரணத்துல உதயமாகிறது. அது ரொம்ப விசேஷம். ஸோ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கப்படி இதுதான். ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம். தமிழ் மாதத்தில் முதல் மாதம் சித்திரை மாதம். வரக்கூடிய பிறப்பு வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. திதி வந்து சுக்லாபட்ச சஷ்டியில் வந்து இருக்குது. சுக்லாபட்ச சப்தமிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திதியானது அமையுது. மேலும் நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம், யோகம் வந்து அதிகண்டம், அதுக்கப்புறம் சுகர் மம்மம், அப்புறம் காரணம் வந்து சைதுல, அதுக்கப்புறம் கரசி, அப்புறம் வனசி, அமிர்த காலம், ராகு காலம், யமகண்டம், இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் நாளை நாள் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. வாழ்க்கையில் புதுமையை பெற வேண்டும் என்பதற்காக புத்தாண்டானது கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு திருநாள் இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வருவது இன்னொரு ஸ்பெஷல் நாளை நாள். நாளை தினத்தில் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை நல்ல நேரம். தமிழ்நாடு மட்டுமல்லாது இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள்லையும் வெகு விமர்சையாக நாளை நாள் இந்த நாளை கொண்டாடப்படும். ஸோ நாளை நாள் வழிபாட்டு முறைகள்னு பார்க்கும்போது தமிழ் வருட பிறப்பு தினத்தில் செய்யக்கூடிய நமது செயல்கள் அனைத்தும் நமது வாழ்க்கையை வளமாக்கும் என்பது ஐதீகம். சித்திரை மாதத்தில் முதல் நாளிலிருந்து தமிழ் புத்தாண்டு தொடங்குறதுனால நாளை நாள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். நாளை தினத்தில் ஆனால் மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கணிகளை கொண்டு நெல், நகைகள், வெத்தலை பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்களை தாம்பலத்தில் வைத்து காலையில் எந்திரிச்சு அதை பார்த்துட்டு அதிகாலையில் பூஜை அறையில் நாம் வழிபாடு செய்கிறது சிறப்பு என கூறப்படுகிறது. அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு புது உடைகளை அணிந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்பெஷல். நாளை தினத்தில் அறுசுவைகளும் இடம்பெறக்கூடிய அளவிற்கு உணவை செய்து இறைவனுக்கு படைக்கணும். அது பாரம்பரிய செயலாக பின்பற்றி வருது. அதே போல் கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு ஆகிய அறுசுவைகளும் இருக்கக்கூடிய உணவுகளை சமைத்து வழிபாடு செய்கிறது நாளை நாள் நல்லது. பொதுவாக இது போன்ற திருவிழா நாட்களில் பாகற்காய் பலரும் சேர்ப்பது கிடையாது. ஆனால் தமிழ் புத்தாண்டு திருநாளில் பாகற்காய் சேர்க்கப்பட்ட படையல் வைக்கப்படுவது சிறப்பு. நாளை நாள் எது செய்தாலும் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும், அதாவது என்ன செய்கிறேன் செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கனாலும் அந்த பிளான் பண்ணதுக்கு மேலே இந்த பாகற்காயை செய்யாமல் இருக்காதீங்க. இந்த அறுசுவை உணவுகளை படைப்பதற்கு காரணம் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களும் நம்மளை நோக்கி வரும், அதனை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை உணர்த்திருக்கோம். அதற்காக தான், அதாவது வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வரும், அதை உணர்த்துவதற்காக தான் இந்த படையல் வைக்கப்படுது. தமிழ் புத்தாண்டு தினத்தில் நாளை நாளுடைய சிறப்புகள்லாம் இதுதாங்க. இப்போ நாளை நாள் இந்த சிறப்பான நாளில் நாம் பண்ண வேண்டிய மற்றொரு பரிகார முறையை பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இதை கண்டிப்பாக வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் நம்ம முதல் நாளே செய்ய வேண்டிய முதல் செலவு என்ன, முதல் செலவோடு நாம் செய்ய வேண்டிய முதல் தானம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆண்டு பிறக்கக்கூடிய முதல் நாளே நாம் இந்த செலவும் இந்த தானமும் செய்தால் அளவற்ற பலன் நாம் பெறலாம். அதனால் நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த தானங்களையும் அந்த செலவுகளையும் தெரிஞ்சுக்குங்க.
மனிதர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமே பண கஷ்டம்தான். இல்லாதவர்கள் இருப்பவர்களிடம் கையேந்தக்கூடிய நிலைமை இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த நிலைமை இந்த புது வருடத்திலேயாவது மாற வேண்டும் அப்படின்னு நினைங்க. நம்மளுடைய தேவைக்கேற்ப நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என நினைங்க, அதாவது நினைங்க. அடுத்தவர்களிடம் கையேந்தி விடக்கூடிய சூழ்நிலையை அந்த கடவுள் நமக்கு கொடுக்கவே கூடாது. அதனால் இந்த வருடம் செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நாளை நாள் நம்பிக்கையோட பண்ணுங்க. நாளை தினம் புது வருடம் பிறக்க போகுது. இந்த புது வருடத்தில் நம்மளுடைய செல்வ செழிப்பு பல மடங்காக அதிகரிக்கிறதுக்கும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கடன் சுமை குறையவும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய இந்த சித்திரை ஒன்றாம் தேதி நீங்கள் செய்யக்கூடிய முதல் செலவு இந்த பொருளை வாங்குவதற்காக மட்டும்தான் இருக்கணும். அதே சமயம் நீங்கள் வாங்கிய அந்த பொருளை நீங்களே வைத்து பயன்படுத்தக்கூடாது. அதை யாருக்காவது தானமாக கொடுக்கணும். அதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை ஒன்றாம் தேதி முதன் முதலாக காசு கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, அந்த பொருளை யாருக்கு எப்படி தானம் கொடுப்பது என்பதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். செல்வ செழிப்பு என்றாலே மகாலட்சுமி, மகாலட்சுமி என்றாலே பசு. பசுவிலிருந்து எடுக்கப்பட்ட பசுனை அல்லது பசும்பால் தான் நாளை நாள் நாம் வாங்கணும். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு பொருளை நாளை நாள் சித்திரை முதல் நாள் காலையில் வாங்க வேண்டும். ஸோ சித்திரை முதல் நாள் நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணத்தில் இந்த இரண்டு பொருளை வாங்குங்க. பெரும்பாலும் காப்பி டீ போட பால் வாங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஸோ சித்திரை ஒன்றாம் தேதி காலையில் பணம் கொடுத்து பசும்பாலையே வாங்குங்க. பேக்கெட் பால் வாங்குவது கணக்கு கிடையாது, பசும்பால் வாங்க வேண்டும். ஸோ வாங்கிய அந்த பசும்பாலை முதல்ல என்ன செய்யணும்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கணும். இது ஆன்மீகத்தில் நமக்கு மன நிம்மதியும் பலனையும் கொடுக்கும். நாளை நாள் வாங்கிய அந்த பசும்பாலை காஃபி வைக்கிறேன்னு சொல்லி வீட்டில் காஃபி டீ வைக்காதீங்க. காஃபி டீக்கு பதிலாக வாங்கின அந்த முதல் பாலை வந்து கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அதுதான் நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் இன்னும் பல மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டுமா அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது ஆசிரமங்கள் இருக்குல்ல, குழந்தைகள் வளரக்கூடிய ஆசிரமம், அந்த ஆசிரமத்திற்கு இந்த பசும்பாலை வாங்கி முதல் வேலையாக தானம் கொடுங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நாளை ஒரு நாளே ஐந்து லிட்டர் அளவு பசும்பாலை வாங்கி கூட குழந்தைகள் ஆசிரங்களுக்கு தானம் கொடுங்க, ரொம்ப சிறப்பு. முடியாவிட்டில் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு அரை லிட்டரில் பசும்பால் வாங்கி கூட தானம் கொடுங்க. அங்கே குழந்தைகள் அந்த பசும்பாலை காய்ச்சி சர்க்கரை போட்டு குடிக்க பயன்படுத்தி கொள்வாங்க. இல்லை என்றால் நாளை சித்திரை முதல் நாள் அந்த பசும்பாலில் பால் பாயாசம் செய்து கூட நீங்கள் அதை தானமாக கொடுங்க, தவறு கிடையாது. குழந்தைகள் முதியவர்கள் இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு கொடுக்கலாம். அடுத்தபடியாக நான் சொல்லப்பட்ட பொருள் பசுனை. பசுனை வாங்கி கூட கோவிலுக்கு தீபம் ஏற்ற தானம் கொடுக்கலாம். ஆன்மீக ரீதியாக இந்த தானம் உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் இந்த பசுனையை வாங்கி மேல் சொன்னது போல குழந்தைகள் இருக்கக்கூடிய அனாதை ஆசிரமங்களுக்கு முதியோர் இல்லங்களுக்கு தானம் கொடுக்கலாம்.
அவர்கள் அதை சாப்பிட்டால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பல மடங்கு வந்து பலன் கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஒரு செலவு தான் நாளை நாள் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை சித்திரை முதல் நாள் முதல் செலவாக இதை செய்திடுங்க. இதை செய்து பயனடைங்க. இந்த வீடியோவில் இந்த சுவாரஸ்யமான தகவல்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பு என்ன, நாளை நாள் செலவு பண்ண வேண்டிய அந்த முதல் செலவு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.